நான் வந்து தேவர் கிடையாது, நான் செட்டியார் தான். நான் இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இப்படி நடக்கலை.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம்.
இங்க வன்னிக்கேந்தல் பகுதியில ஒரு போராட்டம் நடந்ததா சொன்னாங்க.
ஆ
அதாவது தேவர்குளம் காவல் நிலையத்தை வந்து இந்த பகுதி மக்கள் எல்லாரும் சேர்ந்து முற்றுகையிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னென்ன சம்பவம் நடந்தது, என்ன நடந்தது?
சம்பவம் நடக்க காரணமே காவல்துறை அதிகாரிகள் தான். தேவர்குளம் காவல் நிலைய அதிகாரிகள் ரெண்டு பேர், ஒருத்தர் பவுல்ராசு, இன்னொருத்தர் அருள்ராசு.
சரியா, காவல் நிலைய அதிகாரிகள் என்ன மாதிரியான பிரச்சனையா வந்துச்சு மக்களுக்கு?
அதாவது மக்கள் பிரச்சனை வந்து பஞ்சாயத்தில் வந்து தீர்மானம் போட்டு அவங்க நிலப்பட நிர்வாகம் பண்ணதுக்கு தான் சில ஆக்கிரமிப்புகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போது பிள்ளையார் கோயிலுக்கு அருகில் பக்கத்தில் ஒரு தெருவில் ஆக்கிரமிப்புகள் நடந்துச்சு. அதை சொன்னபடி அவங்க நடந்துக்கிடாத அளவுக்கு ஆக்கிரமிப்பு மறுபடியும் மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்தாங்க. இதை வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து மேலதிகாரிகளுக்கு அனுப்பணும்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இது அவங்க சொன்னபடி கேட்கலை. உடனே காவல் நிலைய அதிகாரி அவர் பவுல்ராசு இங்கே காவல் நிலையத்திலிருந்து வன்னிக்கொந்தல் பஞ்சாயத்து போர்டு அருகில் வந்து நீங்கள் எப்படி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சத்தம் போட்டார். அப்போ துணைத் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் ரெண்டு பேரும் ஆஃபீஸில் இருந்தாங்க. அப்போ ஒரு வார்டு மெம்பர் ஒரு செல்ஃபோன் எடுத்து அந்த போ ஆக்கிரமிப்பு எடுக்கிறத ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் வந்து எப்படி என்னுடைய அனுமதி இல்லாமல் எடுக்கலாம் அப்படின்னு அந்த செல்ஃபோனை பிடுங்கிட்டார். செல்ஃபோனை பிடுங்கிட்டு கொடு கொடுக்க மாட்டேன்னு மறுத்தார். அப்போ துணைத் தலைவர் வந்துக்கிட்டு எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் உள்ள செல்ஃபோன் எப்படி நீங்கள் பிடுங்கலாம், எங்கள் அனுமதி இல்லாமல் பிடுங்கலாம் அப்படின்னு கேட்டார். அப்போ எங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் போட்டு எப்படி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு இருக்காரு. பஞ்சாயத்துக்கு சம்மந்தப்பட்ட இடத்த பஞ்சாயத்தினுடைய நிர்வாகம் எடுக்கிறதுக்கு சட்டத்தில் எந்த மாற்று கருத்து கிடையாது, நீங்கள் பிடுங்கல எந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் பவுல் பவுல்ராஜ் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து துணைத் தலைவர் தான், நீங்கள் துணைத் தலைவருக்கு ஒரு அதிகாரம் கிடையாது, தலைவருக்கு தான் அதிகாரம் அப்படின்னாரு. அப்போ தலைவரும் துணைத் தலைவர் சேர்ந்தானே நிர்வாகம் பண்ணுறோம், நீங்கள் அப்படி சொல்லின்னு கேட்டு மறுப்பு தெரிவிக்காரு. நீங்கள் பேசணும், உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அருகதை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து இந்த ஊருக்கு வந்து தலைவராக துணைத் தலைவராக இருக்கலாம், பஞ்சாயத்து இந்த தேவர்குளம் காவல் நிலையை சுற்றியுள்ள பதிமூணு பஞ்சாயத்து பஞ்ச் பதிமூணு இருபது கிராமங்களுக்கு நான் தான் தலைவர் அப்படின்னாரு பவுல்ராஜ்.
யாரு?
பவுல்ராஜ் எஸ்ஏ பவுல்ராஜ் எஸ்ஏ.
காவல் நிலையத்தை சேர்ந்தவங்க. ஆ,
அப்போ நான் கேட்குறேன், நான் அந்த சம்பவம் நடக்கும்போது பக்கத்தில் இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், இது காவல்துறை சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு நாங்கள் வந்து தலையிடலை. திருப்பி இதே நீங்கள் வீடியோவில் எல்லாம் பதிஞ்சிருக்கல சொல்லி பார்க்கலாம் யூடியூப்பில். அப்போ இவர் வந்து ப முப்பது கிராமங்களுக்கும் நான் தான் தலைவர்னு எப்படி சொல்லலாம்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரா, அரசு ஊழியராக இருந்து ஒரு ஒரு சப்னிஸ் பண்ணுறவர் தலைவரா? இதே தவறு தானே, இதே தவறு தானே ஐயா? திருப்பி வந்து கையை உதறி உதறி பேசுகிறாரு. அது துணைத் தலைவர் வந்து எவ்வளோ பொறுமையோடு தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. கையை நீட்டி பிறகு இப்போ இது பிரச்சனை அவங்க தான் பக்கத்தில் உள்ளவங்க அமைதியாக போங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அவர் கேட்கவே மாட்டேங்காரு. திருப்பி வந்து பெண்கள் அவருடைய வீட்டு அவருடைய ஒய்ஃபு ராசலட்சுமி ராமலட்சுமி அந்த அம்மாவும் சொன்னாங்க, சார் நீங்கள் கோவப்பட வைக்காதுங்க, நாங்கள் வந்து பொதுவாக நிர்வாகத்துக்கு திறமைக்காக தான் போட்டோ வீடியோ எடுத்தோம், இனிமேல் என்ன எடுக்கலை அப்படின்னு தன்மையாக தான் பேசுகிறாங்க. நீங்களே பேச உங்களுக்கும் பேசுறதுக்கு இருக்கலாமா? ஒரு சப்னி பேசும்போது கூட யாரும் பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஒரு வல்கரான சில வார்த்தையெல்லாம் பேசுறாரு. ஒரு பஞ்சாயத்து துணைத் தலைவருக்கு அதிகாரம் கிடையாது பேசுறதுக்கு. துணைத் தலைவர் தானே ஐயா, நீர் உமக்கு பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? தலைவர் எங்கே அப்படிங்காரு. தலைவர் அப்போ ஆஃபீஸ்லேருந்து வெளியே வராரு.
தலைவரை பார்த்து நீங்கள் தான் தலைவரா, எனக்கு தெரியாது அப்படிங்காரு. தலைவரும் துணைத் தலைவர் தான் முதல் நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க. பிறகு வெளியில் வந்த ஆள் நீங்கள் தான் தலைவரா, எனக்கு தெரியாதுன்னு கேட்குறாரு. திருப்பி இவ்வளோக்கு ஒரு அமைதியாக ஒரு முறையில் கேட்டுட்டு ஒரு பதிலை சொல்ல மாட்டேங்காரு. மொத்தத்தில் ஒரு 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 மூர்க்கத்தனமான வார்த்தைகளை செலவழிக்காரு. அது யாருமே செவி சாய்க்க முடியாது. நீங்களே சொல்லுங்கள், துணைத் தலைவருக்கு பேசுகிற அதிகாரம் இருக்கா இல்லையா? திருப்பி நீங்கள் வந்து இந்த ஊருக்கு தான் தலைவர், ஏன்னா முப்பது கிராமங்களுக்கு நான் தான் தலைவருங்க, நான் தலைவர் எப்படி சொல்லாது, தப்பு தானே ஐயா? அரசு ஊழியர் வந்து கவர்மெண்ட் அரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரி. இவர் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தான் அவர் தலைவர். எப்படி சொல்லலாம் உங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தலைவரா, அரசு அரசு கவர்மெண்ட் அரசால் தேர்ந்து அரசால் அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த உத்தியோகத்தில் இருக்கிற தலைவரா? இதை ஏற்றுக்க முடியுமா? இப்போ இப்போ இதுவும் மற்ற எல்லா இடத்துலையும் போக்குவரத்து இடத்துல ஹெல்மெட் போடாட்டு பெரிய ஃபைன் போடுறாங்க. திருப்பி ஒரு ஒரு ஒருத்தர் இடையில பார்த்தா நீ யார் ஹெல்மெட் போடலையா, லைசன்ஸ் எடுக்கல, இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேட்கலாம். அதிகார சட்டத்திட்ட இடம் கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் நீ என்ன ஜாதின்னு கேட்கலாமா?
ஹெல்மெட் போடலைன்னா என்ன கேக்குறாங்க?
ஹெல்மெட் போடலாம், ஃபைன் போடலாம், கேட்கலாம். இனிமேல் போடாமல் இருக்கக்கூடாது, போடணும் வான் பண்ணி விடலாம், இல்லை ஃபைனாக போடலாம். கேட்கறதுக்கு முன்னாலே நீ என்ன ஜாதி, எந்த அதிகாரியாவது என்ன ஜாதின்னு கேட்கறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா ஜனநாயக நாட்டில்? இது எவ்வளோ தவறான வார்த்தை இது. அப்போ எல்லாருக்கும் உணர்ச்சி வசப்பட்டு வேகம் தானே வரும். அது இது பல நாட்கள் நடக்குது இந்த பகுதியில். யாருமே இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்காம அப்படியே லூஸாக விட்டுட்டாங்க. இப்போ வந்து அதிகமாக நம்ம வன்னிக்கொண்டு பஞ்சாயத்தில் வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான வார்த்தைகளோட போய் எல்லாருக்கும் மனசு சங்கடமாக போச்சு. இதை இந்த குற்றத்தை வந்து எஸ்பி ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாத்துக்குமே மனு பெட்டிஷன் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு நோ ஆக்ஷன், ஒன்றுமே எடுக்கலை. அதுக்கு பிறகு தான் எட்டாம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு நாங்கள் வந்து நோட்டீஸ் விட்டு எல்லாருக்கும் வரவழைக்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதே சமயத்தில் வரும்போது நாங்கள் ஒன்றும் யாருமே எந்த ஒன்றும் செய்யலை. அந்த ரோ ரோட்டில் வந்து அவர் இசைக்கு ராஜா அவர் அரெஸ்ட் பண்ணான்னு சொன்னாங்க. எங்கள் ஊரை தாண்டி போகும்போது எங்கள் கூட்டத்துக்காக வந்து வந்து பேசக்கூடியவர் அரெஸ்ட் பண்ணாங்களா, அவர் விடுதலை செய்யணும்னு நாங்கள் போராடணும். ஆனால் யாருமே ஒரு காவல்துறை மேலே ஒரு கல்லை கொண்டு கூட எரியலை, ஆக்ரோஷமான வார்த்தையும் பேசலை. அவங்க தான் கம்பை இழுத்து சாறுமாறம் அடித்தாங்க, கம்பு காலத்தை மிதிச்சாங்க, கூட்டத்தை ஏகமாக கலைச்சி விட்டாங்க. நாங்கள் பொறுமையாக தான் கையாண்டோம். இதில் எந்த பிரச்சனை சொல்லுங்க. அப்போ அவரை வந்து மற்ற மற்றவங்களை பொம்பளைகள்லாம் தாறுமான அடி பொம்பளை பிள்ளைகளுக்கு இதில் வந்து முப்பது பேர் முப்பத்தி ரெண்டு பேர் கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களாம். எஃப்ஐஆர் பண்ண அவசியம் இல்லை. என்ன எந்த குற்றம் செஞ்சுன்னு சொல்லுங்க. அப்போ கல்லை கொண்டு எறிஞ்சோமா, அசிங்கமான வார்த்தை பேசுனோமா, எந்த ஒரு நடவடிக்கை எதுவுமே செய்யலை. அப்போ காவல்துறை எவ்வளோ அதிகாரம் பண்ணுது பாருங்க. இது ஏற்றுக்க முடியுமா? சிஎம் செல்லு கூட அனுப்பிட்டாங்க, மனு கொடுத்தாச்சு, எல்லா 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 டிபார்ட்மெண்ட் கொடுத்தாச்சு, சர்வகட்சி சாரமாக எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த
இந்த பிரச்சனை வந்து எத்தனை வருஷமா இருக்கியா?
இது இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு இந்த பிரச்சனை. மூணு மாதம் நாலு மாதமாக நடக்குது, நாலு மாதமாக நடக்கு. நீங்கள் இந்த பகுதியில் போய் இப்போ என்கிட்ட கேட்கல பேட்டி கேட்குறீங்களா, இதை விட்டுட்டு இந்த ச சம்மந்தப்பட்ட பக்கத்து இந்த போலீஸ் காவல்துறை சம்மந்தப்பட்ட கிராமங்களை யாருனாலும் போய் கேளுங்க, உங்களுக்கு விளக்கம் இதை விட தெளிவாகவே சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர்லையும் சிலவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது சரியான நடவடிக்கைகளாக இந்த பகுதி வந்து ரொம்ப ஒரு விபரீதமான சூழ்நிலைக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை வருது. அதுக்கு அரசு நினைச்சு இதில் பாதிக்கப்பட்டவங்களை எந்த குற்றமும் செய்யலை. இந்த ஓரளவு அமைதி வரணும்னா எல்லாருமே எந்த வித ஒரு குற்ற வழக்கிலிருந்து விடுதலையாகி வெளியில் நல்ல முறை அனுப்பி வைக்கணும் அவங்கள. இந்த வியாபாரி போட்டவங்களையோ தலை துணைத் தலைவர் அரெஸ்ட் பண்ணி ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கிறவங்களையோ எந்த ஒரு குற்றமும் செய்யாதவங்கள நல்ல முறைக்கு விடுதலை வந்தால் தான் இந்த பகுதி கொஞ்சம் அமைதியாக வரும். இல்லைன்னா மேலும் மேலும் பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வந்து எஸ்ஐயா ஜாயின் பண்ணி எவ்வளவு நாட்கள் ஆகுது?
ஆறு மாதம் இருக்கும், ஆறு மாதம் இருக்கும்.
ஆறு மாசம் ஆச்சு.
ரெண்டு பேருமே
அப்ப இவர் காவல் நிலையத்துக்கு வந்ததுல இருந்தே பிரச்சனை தானா?
வந்ததுல ரெண்டு பேருமே பிரச்சனை.
வந்ததுலேருந்தே பிரச்சனை தான், வந்ததுலேருந்தே ஒரு கடுபடியான பிரச்சனை தான்.
இப்ப காவல் நிலையத்துல மற்ற காவலர்கள்லாம் எப்படி இருக்காங்க? இந்த ஒரு
மற்ற காவலை பற்றி நாங்கள் எந்த கொஸ்டினுமே பேசுறதுக்கு நாங்கள் எதுவும் இல்லை, எதுவுமே நல்லபடியாக தான் இருக்கிறாங்க. இந்த பவுல்ராஜ் அருள்ராஜ் ரெண்டு பேருமே ஆக்ரோஷமான வார்த்தைகள், அது அது யார் ஏற்றுக்க முடியாத வார்த்தைகளாம். திருப்பி இந்த இப்போ மூணு நாலு நாளைக்கு முன்னால் அவங்கள வந்து பணியிட மாற்றம் செய்திருக்காங்களா? இதை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே செய்தாங்க பிரச்சனையே நடந்திருக்காது.
தீர்மானம் போட்டு அனுப்புறதுக்கு இப்போ
தீர்மானம் போட்டு அனுப்புன அன்னைக்கே அவருக்கு ஒரு முடிவு வச்சிருந்தா அன்னைக்கு சரியான ரிசல்ட் கிடைச்சிருக்கும்.
தீர்மானம் போட்டு நாங்கள் அனுப்புகிறோம்லாமா?
இந்த அசம்பாவம் சம்பவம் நடந்து
தனி இப்போ தீர்மானம் போட்டு இந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னு சொல்கிறோம். அப்போ அவங்க வந்து இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, இவங்களை இடமாற்றம் பண்ணு தான் சொல்லுவோம். அப்போ இந்த இப்போ மூணு நாளைக்கு முன்னே அவங்களுக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டது உத்தரவு கொடுத்தது ஒரு வாரத்துக்கு முன்னே செஞ்சாங்கன்னா இந்த மறியல் போராட்டமே நடந்திருக்காது, அமைதி பூங்காவே இருக்கும்.
எந்த பிரச்சனையும்
இப்ப இதுக்கு முன்னாடி அந்த சம்பவத்துக்கு முன்னாடியே நீங்க ஏற்கனவே நிறைய புகார் கொடுத்துருக்கீங்களா?
புகார் கொடுத்துருக்கோம், புகார் கொடுத்துருக்கோம், நடவடிக்கை சரின்னு கொடுத்துருக்கோம். பஞ்சாயத்து பஞ்சாயத்து தீர்மானம் போட்டு கொடுத்துருக்கு, கலெக்டரேட்டுக்கு அனுப்பியிருக்கோம், அப்புறம் எஸ்பிக்கு அனுப்பியிருக்கோம், அப்புறம் மேலே செ செக்ரட்டரி அனுப்பியிருக்கோம், சிஎம் செல்லுக்கு அனுப்பியிருக்கோம்.
பஞ்சாயத்திலே தீர்மானம் போட்டு கொடுத்துருக்கு. முதலமைச்சர் செல்லு வரைக்கும் கொடுத்தாச்சு.
ஆனா எந்த நடவடிக்கையுமே எடுக்கல.
எந்த நடவடிக்கை எடுக்கல. சரி, இந்த அளவுக்கு இந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் செலவழிச்சிருக்காங்களா பப்ளிக்கா, மக்கள் மீது செஞ்சிருக்கலாம். இது வந்து எல்லா யூடியூப்பில் போ வரத்தானே செய்யுது. இது எஸ்பிக்கு கலெக்டர் தெரியாமல் இருக்குது. அவங்கள கூப்பிட்டு இவங்களையும் கூப்பிட்டு திருவள்ளி சமாதானப்படுத்தி ஒரு ஒரு முடிவு கட்டலாமல ஐயா? இதனால் வரைக்கும் அதில் ஏன் ஈடுபடலை?
இப்போ அவரை வந்து பணியிட மாறுதல் பண்ணியிருக்காங்க.
பணியிட மாற்றம்
இப்ப இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நீங்க பண்ணணும்னு சொல்றீங்க?
ஒண்ணுமே இல்லை.
இப்போ முப்பத்தெட்டு பேர் சென்னை மத்திய சிறைச்சாலையில் இருக்காங்க. ஒரு துணைத் தலைவர் இப்போ வண்ணை வந்து சிஹெச்சில் இருக்கார், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கார், கை ஹைக்ரௌண்டில் அடிபட்ட இந்த இடத்துல சரியான அடி இந்த இடத்துல.
அடிபட்டு
அப்போ இதுக்கு என்ன இதுக்கு என்ன நிவாரணம் கிடைக்கும்? இதோட இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைச்சா தான் இனிமேல் நிம்மதி அமைதியாக இருக்க முடியும் இந்த ஊர்.
இந்த கிராமம் மட்டும் இல்ல, சுத்தி இருக்க பத்தொன்பது ஒன்பது பஞ்சாயத்தினுடைய முப்பத்தாறு கிராமமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ பத் ஆரம்பத்திலேருந்து வன்னிக்கோலந்தில் பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கு முன்னால் நடந்த சம்பவம் பூரா எல்லா யூடியூப்லும் வீடியோ ஆதாரமாக இருக்குது. அதை பார்த்தாலே என்ன நிகழ்வுகளும் எல்லாருக்கும் தெரியும். இனி இதுக்கு நிரந்தர முடிவு இப்போ இந்த பகுதியில் உள்ள மக்கள் என்ன எதிர்பார்க்க அப்படிங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து இப்போ துணைத் தலைவர் வள்ளிநாயகம் ஐசிவாழில் இருக்கார் ஹைக்ரௌண்டில், மற்ற நபர்கள் பொதுமக்கள் ஒரு முப்பத்தெட்டு பேர் எஃப்ஐஆர் போட்டு இப்போ சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. இது இனி அமைதியாக இந்த பகுதி இருக்கணும்னா எல்லாரும் எந்த வித குற்ற நிவாரணம் பண்ணி விடுதலை ஆகணும்.
விடுதலையாக்கணும்.
இது இதை வந்து இப்போ பவுல்ராசு அமுல்ராசை வந்து பணியிட நீக்கம் மட்டும் சொன்னா போதும், அதை சஸ்பெண்ட் பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணும்.
டிஸ்மிஸ் டிஸ்மிஸ் பண்ணணும்.
அது க அரசு பார்த்தா எதுவும் செய்யலாம். இந்த இந்த பகுதி வந்து நீ அமைதியாக வரணும் அப்படின்னா இவங்களுக்கு எந்த குற்ற வழக்கு இல்லாமல் எல்லாரையும் ஒரே நேரத்தில் எல்லாரையும் நல்ல முறையில் விடுதலை செய்யணும். எந்த குற்ற வழக்குலையும் ஏற்படக்கூடாது.
எல்
ஏ இப்போ ஏதாவது இப்போ இப்போ எங் நாங்கள் அடிச்சாச்சு, எங்களுக்கு காயப்பட்டிருக்கோம் அப்படின்னு நாங்கள் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க, வள்ளிநாயகம் வந்து ஹைக்ரௌண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. இதை இந்த அத்தனை நூற்றம்பது காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் போலீஸ் எல்லாரோட எங்களை தாக்கும்போது பொதுமக்கள் யாராவது ஒரு கல்லை கொண்டு எரிஞ்சிருக்க முடியுமா? ஒருத்தரும் கல்லை கொண்டு எரியலை. பப்ளிக்கால அவங்களால எந்த சேதமும் கிடையாது. அவங்களால தான் மக்கள் சேதிக்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து ஊர் உலகம் எல்லாருக்குமே தெரியும், மறைமுகமான கிடையாது. காவல்துறையே சொல்லலாம் எங்களை கல்லை கொண்டு எரிஞ்சாங்க திருப்பி, அதனால நாங்கள் அடிச்சோம்னு சொல்லட்டும், எந்த ஒரு கருத்தும் கிடையாது. இது ஒருதலை பட்சமாக அந்த மாணவர் இன்ஸ்பெக்டர் சபாபதியா அவர் வந்து அதனால ஆள் ஹைட்டு, கம்பை கொண்டு அடிக்காரு, காலை கொண்டு மிதிக்கிறாரு. நான் ஒன்னாயிரத்துக்கு பின்னால் பத்து பேருக்கு பின்னால் நான் நின்று நேரடியாக பார்த்தேன். இந்த கலவரத்தை பார்த்து நம்மளே அடிச்ச உடனே நாங்கள் ஓடி பயந்து ஓடிட்டோம். ஆனால் இதே பக்கத்தில் ஏதாவது விபரீதமாக எல்லாருக்கும் ஒரு கல்லை கொண்டு அட்டாக் பண்ணியிருந்தோம்னா பிரச்சனை விபரீதமாக இருக்குது. இதை விட ஒரு நல்ல நேரத்துக்கு அந்த அவங்க அடித்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி கை கைத்தாங்களை தூக்கி வேனுக்குள்ள அழைச்சி கொண்டு போயிட்டாங்க. அதனால அவர் போனதும் அந்த கூட்டம் வந்து அப்படியே கலைஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு சம்பவம் காரணம் எல்லாமே காவல்துறை தான். காவல்துறை இருந்துக்கணும், அமைதியாக அவங்களை வரவழைச்சு அமைதியாக பேசுவார்த்தைக்கு தான் கொண்டாடணும். குறி குறிப்பாக வந்து இன்ஸ்பெக்டர் அருள்ராஜ், அமுல்ராஜ், பவுல்ராஜ், அமுல்ராஜ், சபாபதி, இவங்க வந்து நினைச்சா அமைதி பேச்சுக்கு வரத்து வரலாம்ல ஐயா. கண்ணன் ஆர்ப்பணம் வச்சிருக்காங்களா? கண்ணன் ஆர்ப்பணம் வேண்டாம், வாங்க ஒரு இடத்துக்கு வாங்க எல்லாம் எஸ்பிஎல்னு சொல்லி ஒரு அமைதி பேச்சுக்கு வந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. சரி, இந்த சம்பவம் நடந்து அஞ்சு ஒரு நாலு நாளைக்கு பிறகு இந்த இந்த ரெண்டு கா காவல்துறை பவுல்ராஜ் அந்த அருள்ராஜ் இடமாற்றம் செஞ்சிருக்காங்களா? இதை ஒரு வாரத்துக்கு முன்னே செஞ்சிருக்கலாம்ல. ஒரு வாரத்துக்கு முன்னே செஞ்சிருந்தா இந்த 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 பிரச்சனையே நடந்திருக்காதா?
இப்போ
பண்ணி குழந்தைல
இப்போ காவல்துறை வந்து இந்த வழக்கை வந்து வாபஸ் பெறணும் அப்படின்னு வாபஸ் பெறணும், சிறையில் இருக்க.
வாபஸ் பெறணும். எந்த குற்றத்துக்கு மக்களை படித்த பிள்ளைகளாம் உள்ள இருக்காங்க ஐயா. அவங்க படிப்பு வாழ்க்கை எதிர்காலம் எவ்வளோ பாதிக்கும் பார்த்தீங்களா? சொல்ல கலங்க. அவன் வள்ளி குடும்பத்தில் பையன் பொண்ணு எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் அதுவும் பப்ளிக் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. யார் இந்த இதில் எத்தனை பேரை கேஸில் சேர்த்துருக்காங்களோ அனைத்து பேரும் ஒரே நேரத்தில் விடுதலையாகி பிரச்சனை இல்லாத அளவுக்கு கேஸ் இல்லாத அளவுக்கு வரணும். ஊருக்கு வந்தால் தான் அமைதியாக இருக்கும். இல்லாட்டா பிரச்சனைகள் அடுத்தாலும் வளர்ந்துக்கிட்டு தான் போகும். இது அரசு பார்த்து செய்யணும். த தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை நேரடி நேரடி பார்வைக்கு கொண்டு வந்து இதுக்கு நல்ல முடிவு எடுக்கணும். மக்கள் தான் எதிர்பார்க்காங்க. தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணிபுரிகின்ற பவுல்ராஜ் அருள்ராஜ் போன்று எந்த காவல் நிலையத்திலாவது சந்தேகப்பட்ட உறுப்பினர் மீது அவர் செய்த குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், அரெஸ்ட் பண்ணலாம். நீ என்ன ஜாதின்னு கேட்கறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? சட்டத்தில் இடம் கேட்கலாமா? என்ன ஜாதின்னு சொல்லிட்டாங்க, நீ என்ன ஜாதின்னு நீ திருடுவ அப்படின்னு சொல்லலாமா? பகிரங்கமாக சொல்லலாமா? எத்தனை எடுத்துக்காட்டுகள், எத்தனை நிகழ்வுகள் நடந்திருக்கு. இதனால இந்த ம பகுதி அமைதியாக இருக்கணும் அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட அனைவரும் உடனே விடுதலை செய்யணும். எந்த கேஸிலும் பாதிக்கப்படக்கூடாது. பதினஞ்சு பத்து நாளாக தொடர்ந்து வள்ளிநாயகம் ஐசுவால ரொம்ப சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. உயிர் தடத்தில் சரியான மிதி நாங்களாம் பார்க்க போகிறோம், எங்களை அலோட் பண்ணலை, பதிக்க பார்க்கக்கூடாதுட்டாங்க. மேல்மட்டத்து வரைக்கும் எவ்வளோ தெரியப்படுத்தாச்சு. இதை வந்து காலம் கடக்கக்கூடாது. இதில் ஜாமீன் எடுக்கவோ அடுத்தால சமன் கொடுத்த பிறகு கேஸ் ஆக்கணும் நாங்கள் விருப்பப்படலை. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் இது எல்லாரையும் அனைத்து ஏ டு செட் மாதிரி எல்லாம் அனைவரையும் விடுதலை செய்யணும். இல்லாத வரைக்கும் இந்த பகுதி பூரா ஒரு போர்க்களமாக தான் தொடரும். இதே மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அவங்க சேர்த்தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க அவங்களுக்கு இவர் மேலே கடந்த காவல்துறை வேலை செய்யும்போது இவரை பற்றி ரிமார்க் நிறைய இருக்குது, எல்லாரும் சொல்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அதை தொடர்ந்து எங்கள் ஊர்லையும் செய்திருக்காரு, நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இவ்வளோ நாளாச்சு தேவர்குளம் காவல் அதிகாரிகள் எங்கள் ஊருக்கு பணி செய்ய வருகிறார்கள். யார் யார் நான் குறை சொல்லியிருக்கோமா? இல்லவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அராஜகம் பண்ணாரு. அனைத்து சமுதாய மக்கள் ஒரு தெருவா போறாங்க. என்கிட்ட கேட்டதோடு சரி, நான் பேசுறது வந்து நான் வந்து தேவர் கிடையாது, நான் செட்டியார் தான். நான் இவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன். அவருடைய பணிக்காக, அவர் நல்ல பணி, மக்களை அரவணைத்து ஒற்றுமை நல்லா நிர்வாகம் பண்ணுவார். அது எங்களுக்கு ஏற்றுக்கிட்டோம். அவருக்கு ஒன்றுனா எங்களுக்கு நடந்த மாதிரி தான். அதனால் நாங்கள் இதை ஏற்றுக்கிடவே முடியாது. நாளைக்கு எதுனாலும் நாங்களும் முதன்மையாக தான் இருப்போம். எந்த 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 ஒரு போராட்டத்திலையும். தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலும் இப்படி நடக்கலை, எந்த காவல்துறை அதிகாரி இப்படி நடக்கலை. அப்போ இதுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு? ஆரம்பத்தில் எஸ்பி வந்து கேட்டிருந்தான்னு பிரச்சனை நடந்திருக்குமா? எஸ்பி ஆஃபீஸுக்கு அதிக மனு கொடுத்துருக்கோம், கலெக்டரேட்டுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இது எவ்வளவு பிரச்சனை நடக்கக்கூடிய வச்சு இல்லை, அவ்வளோ அசம்பா நடந்திருக்கா? பப்ளிக் பொதுமக்கள் சார்பாக ஏதாவது ஒரு கள்ள குண்டி செஞ்சிருக்காங்களா? அவங்க ஏதாவது காயப்பட்டிருக்காங்களா? நாங்கள் தானே அடிபட்டிருக்கோம். எவ்வளோ வைத்திய மாதிரி சங்கடமா இருக்கு. இது ரொம்ப நாள் நீடிக்கக்கூடாது, சீக்கிரமா விடுதலை செய்யணும். அதனால மீண்டும் மீண்டும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தயவு கூர்ந்து அனைத்து மக்கள்கிட்ட உங்கள் கட்சி சார்பாக அமைச்சர்கள் வந்து எல்லாத்தையும் விசாரிக்கட்டும். விசாரிச்சு நல்ல நடவடிக்கை எடுங்க. எல்லாருமே தவறுன்னு சொல்றாங்க. அதுபோல உங்களுக்கும் தெரியும் தவறுன்னு தெரியும். இதனால இப்போ நாங்கள் எதையும் கேட்கல. அவருக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்ல அதிகாரி நிர்வாகம் பண்ணக்கூடிய எந்த சமுதாயத்தை சேர்ந்தாலும் வரட்டும். நல்ல முறைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்த சம்பவம். இனி வரக்கூடிய இப்படி செய்யக்கூடாது. நல்ல அதிகாரி நியமிக்க சொல்லுங்க காவல்துறை நிலையம். நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம். நாங்கள் மீண்டும் அமைதியாக இருப்போம். இதுக்கு வந்து உடனே உடனே எல்லாரும் எல்லாருக்கும் விடுதலை செய்யுங்க. அவ்வளவுதான். விடுதலை செய்யணும், விடுதலை செய்யணும். இல்லாத வரைக்கும் எங்களை ஜாமீன் மட்டும் வந்தாலும் போதாது. ஒரு கேஸ் போட்டாலும் நடக்காது எங்களுக்கு. இப்போ பின்னால் பிரச்சனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முற்றுப்புள்ளி வரணும்னா எல்லாரையும் விடுதலை செய்யுங்க. அப்பாவி மக்கள் யாருமே குற்றம் செய்யலை. எத்தனை படித்தவங்க வேலைக்கு போகிறதெல்லாம் பாதிப்பு இருக்கும் இதில் எஃப்ஐஆர் போட்டதில். தயவுசெய்து இது நீங்கள் எல்லாரும் தமிழ்நாடு அரசு இதுக்கு முக்கிய கவனம் செலுத்தி சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கும்படி உங்களை மீண்டும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.